எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில் மார்வாடிகளின் பணக்காரர்களின் சூட்சமம். இந்த ஐஸ்வர்யம் நிறைந்த வாய்ந்த இந்த பொருளால் கைகளில் இந்த குறியீடு வரையுங்கள். பணக்கார யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம மார்வாடிகள் சொல்லும் பொழுதே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு நினைவுக்கு வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு. நல்ல ஒரு பணக்காரத்தன்மையோடு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய வேண்டுதல், அவங்களுடைய சுவாமி கும்பிடுற அந்த அந்த ஒரு ஐதீகமான விஷயங்கள், அப்புறம் அவங்க வந்து வீட்டில் கடைப்பிடிக்கிற நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதில் ஒரு சில விஷயங்களில் ஒன்று இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம பேசிக்கும் போது பேசுறது உண்டு என்னென்னா, அது என்ன பணம் ஒருத்தர்ட்டே போய் சேர்றதுலே போய் சேருதே அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒன்று தான் நாமளும் அதே மாதிரி அந்த விஷயத்தை பின்பற்றுவோமே. நல்லது தானே செய்கிறோம். ஒருத்தவங்களை பார்த்து கெட்டது தான் செய்யக்கூடாது. ஒருத்தவங்களை பார்த்து நம்ம அவங்க தப்பாக நான் போகிறாங்க, ஒரு வழி தப்பு வழியில் போயிட்டுருக்காங்கன்னா அவங்கள பின்னோக்கி நம்ம தப்பு வழியில் நாமளும் பின்னோக்கி அவங்களோட பின் தொடர்ந்து போய் நம்மளும் சம்பாதிக்கலாம் அப்படின்ற எண்ணம் தான் நம்மளுக்கு வரக்கூடாது. அவங்க தெய்வீகமான விஷயத்தை பின்பற்றுறாங்க, ரொம்ப ஐஸ்வர்யமான விஷயத்தை வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம இதை கடைப்பிடிக்கலாம், தவறும் கிடையாது. நிறைய பேர் கூட என்கிட்ட சொல்கிறது உண்டு, அம்மா நான் வந்து விளக்கேற்றி வச்சா ஏற்று வீட்டில் அவங்க விளக்கேற்றி வச்சிடுறாங்க, நான் பெருக்கி தண்ணி தெளித்தா அவங்க தண்ணி தெளித்து கோலம் போட்டுடுறாங்க, அவங்க வீட்டில் தான், நம்ம வீட்டில் இல்லை, அவங்க வீட்டில் செஞ்சிடுறாங்கம்மா, ஏம்மா இது இவங்களா செய்யக்கூடாதான்னும் போது உங்களை பார்த்து ஒருத்தவங்க நல்லது செய்கிறாங்கன்னா நம்மளுக்கும் அந்த ஐஸ்வர்யம், நம்மளுக்கும் அந்த புண்ணியம் சேரும். சரி, அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இந்த மார்வாடிகளின் சூட்சமம். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், நகைக்கடையில் மார்வாடிகள் நகைக்கடையாக பாருங்கள், அப்படி இல்லைன்னா அந்த அடகு எல்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா, அந்த கடைகள்லாம் பாருங்கள். அவங்களுடைய ஒரு குறியீடு ரொம்ப எல்லா இடத்துலையும் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அது என்ன குறியீடுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை அவ்வளோ அழகாக வரைஞ்சி அதுக்கு கீழே லாபம், நாம் வந்து தமிழில் எழுதணும்னா அவங்க அவங்களுடைய மொழியில் ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க. அந்த மொழியெல்லாம் அந்த வார்த்தைகள்லாம் லாபம்ன்ற வார்த்தை தான் அது. தனம் லாபம் அப்படின்ற வார்த்தைகள் நம்ம தினந்தோறும் இந்த வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒன்று ஒன்று நம்ம ஒரு சில நேரம் கெட்டதே நம்ம பேசக்கூடாது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நல்லதே பேசணும். அவங்கள பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஐஸ்வர்யமான ஒரு வார்த்தைகள், அந்த நெய் கலந்த சாப்பாடு, அந்த இனிப்பு கலந்த சாப்பாடு, இனிப்பு இப்போ இந்த ஏலக்காய் மணம், அப்புறம் குங்குமப்பூவின் மணம், இந்த ஜாதிக்காயின் மணம், இதெல்லாம் அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம் ஒன்று பின்பற்றுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடுகு எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த கடுகு எண்ணெயை கொஞ்சோண்டு உச்சந்தலையில் தடவிப்பாங்க. அந்த கடுகு எண்ணெய் என்பது அவ்வளோ ஐஸ்வர்யம் வாய்ந்தது. நம்ம அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம சாப்பாட்டில் எண்ணெய் ஊற்றுறோம், நம்ம எண்ணெய் ஊற்றுறோம் இல்லைங்களா, அதில் கடுகு அதுக்கு தான் பொரிய விடணும். அந்த கடுகை போட்டு பொரிஞ்சிச்சுன்னா அந்த எண்ணெயிலையும் அந்த கடுகு, அந்த அந்த கடுகு இருக்குதுங்களா, அந்த எண்ணெயிலும் அது மாறும், கடுகு எண்ணெயாக நமக்கு மாறும். அப்போ நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடுவாங்க முதல்ல. அப்போ அந்த வீடு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் நிறைந்த வீடாக இருக்கும். இப்போ நீங்கள் சாப்பாட்டில் கூட வெள்ளிக்கிழமானா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பருப்பு போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், நல்ல ஒரு மகாலட்சுமி அம்சம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ என்ன அந்த ஐஸ்வர்யமான பொருள் அப்படி என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மருதாணி தான் அது. இந்த மருதாணியை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன். இந்த மார்வாடிகள் கைகளை எந்த நேரமும் மருதாணி இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மள மாதிரி மருதாணி தழை எடுத்து அரைப்பாங்களான்னா இல்லை, ராஜஸ்தான்லேருந்து அந்த பவுடரை தயார்படுத்தி எடுத்துகிட்டு வருவாங்க. மருதாணியை காய வச்சு இதுக்குன்னு தயார்படுத்தி, அவங்க கிட்ட யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் கேட்டு பாருங்களேன், கொஞ்சம் வச்சா கூட போதுங்க, அப்படி ஒரு கப்பு கலரில் அவ்வளோ அழகாக பிடிக்கும். அவங்க அந்த சின்னத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்வஸ்திக் சின்னம்னு சொன்னேன் இல்லைங்களா, நம்ம உள்ளங்கையில் யார் வசிக்கிறாங்க? நம்ம உள்ளங்கையில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறாங்க. அப்போ நம்ம உள்ளங்கையில் வாசம் பண்ணும் பொழுது நம்ம என்ன செய்யலாம், இந்த மருதாணி இப்போ நான் இப்போ வந்து உங்களுக்கு மருதாணி இலை கிடைக்கல அப்படின்னும் போது மருதாணி பவுடர் வாங்கிக்கோங்க. பவுடர் வாங்கி அதை கட்டியாக நல்லா ரொம்ப திக்காக குழச்சி அதை லைட்டாக உங்கள் கையில் உள்ளங்கையில் அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை சரியாக வரையுங்க. அந்த வலது கையிலையும் நீங்கள் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா யாரையாவது விட்டு வலது கையில் வரைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இடது கையிலையும் வரையலாம். ரெண்டு கையிலையுமே இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் மருதாணி வச்சு வரையும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்கள் கைகள் ராசியான கைகளாக மாறும். நம்ம தொட்டதெல்லாம் தொடங்கும், கையில் பணம் காசு தங்கும். நீங்கள் எந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டம் நம்மளுக்கு வெளியேறும். இந்த மருதாணியாகப்பட்டது அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு பொருள். நல்லா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஆன்லைனில் கூட அந்த மருதாணி பவுடர் கிடைக்குது. நம்ம தழை நம்மளுக்கு கிடைக்கலையே, நம்ம இங்கே நம்ம இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கிறோமே, நம்மளுக்கு தழை கிடைக்கலையே, நம்மளுக்கு பவுடர் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு நினச்சிங்கன்னா நிறைய ஆன்மீகம் ஆன்லைன் ஷாப் இருக்கு இல்லைங்களா, அதில் ஆர்டர் போட்டு மருதாணி பவுடர் வாங்கி அதில் கொஞ்சம் ஒரே ஒரு கிராம்பு அதில் போடணும். ஒரு துளி பச்சை கற்பூரத்தையும் அதில் போட்டு துளி அப்படியே போட்டு நல்லா அதை கொஞ்சமாக பன்னீர் விட்டு கூட கலக்கலாம், இல்லை தண்ணி விட்டும் கலக்கலாம். ஏன்னா இது எல்லாமே ஐஸ்வர்யம் நிறைந்தது. நம்ம மகாலட்சுமி கையில் தங்கணும், நம்ம உள்ளங்கையில் மகாலட்சுமி வசிக்கிறா. அதை நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுறோன்னா அந்த கையை கரெக்டாக நகத்தை வெட்டுறதில்ல, கரெக்டான அந்த கையை பராமரிக்கிறது கிடையாது. எந்த நேரம் பார்த்தாலும் அந்த கையில் ஒரு அழுக்கு பிடிச்ச கையாக வச்சுக்கிறது. அதுக்காக நான் அழுக்கு வேலை செய்கிறேனேமான்னு நீங்கள் நினைக்காதீங்க. செஞ்சு முடித்த பிற்பாடு கூட அந்த கையை வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி கைக்கு உரிய அந்த மரியாதை. ஏன்னா மகாலட்சுமி வாசம் பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம காலையில் எழுந்த உடனே உள்ளங்கையில் கண்ணை முழிக்கிறதே அதுக்கு தான். அப்போ நீங்கள் உள்ளங்கையில் கண்ணை முழிக்கும் பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் நல்லா கேட்டு பாருங்களேன், நல்லா வசதி பணத்தோட கையில் காசும் பணமாக இருக்கிறவங்கள கேட்டு பாருங்களேன், தினம் எழுந்து நான் உள்ளங்கையில் முழிப்பேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், தாமரை பூ இருக்கு இல்லைங்களா, அந்த தாமரை பூ கூட நம்ம கையில் அந்த சின்னமாக நம்ம வரைஞ்சிக்கலாம். ரெண்டாவது ஸ்வஸ்திக், முக்கியமாக ஸ்வஸ்திக் வரைங்க. அதுக்கப்புறம் தாமரை பூவும் வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா தாமரை எங்கெல்லாம் இருக்குதோ மலர், நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் கவனித்து பாருங்களேன், தாமரை மலர் மீது தான் அமர்ந்திருப்பாங்க. நம்ம 3 படம் இப்போ விநாயகர், சரஸ்வதி, மகாலட்சுமின்னு வாங்குறோம்னா கூட 3 பேருமே அந்த தாமரை மேலே தான் அமர்ந்திருப்பாங்க. அப்போ அந்த தாமரைக்குரிய மரியாதை பாருங்க. அந்த தாமரை பூ எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நம்மளுக்கான நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். அந்த தாமரை பூ வடிவில் நம்ம வரைகிறது, நம்ம வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் தூளில் தாமரை வரைகிறது, நம்ம வீட்டு பூஜை அறையில் சங்கு வரைகிறது, சக்கரம் வரைகிறது, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஒரு குறியீடுகள். இதெல்லாம் நம்ம செய்ய செய்ய நம்ம வீட்டுக்கு என்ன ஆகும், ஐஸ்வர்யம் ஆட்டோமேட்டிக்காக பெருக ஆரம்பிக்கும். சில பேருக்கு தெரியறதில்ல, தெரிஞ்சா செய்வாங்க பிள்ளைங்க. சின்னதாக அந்த ஒரு சின்னத்தை வரைஞ்சி அது மேலே விளக்க வச்சு ஏற்றி பாருங்க, ஐஸ்வர்யம் பெருகும். இது வந்து மார்வாடிகளின் சூட்சமத்தில் ஒரு விஷயம். நெய் சேர்த்துப்பாங்க, அந்த ஸ்வீட் அதிகம் சேர்த்துப்பாங்க. இது எல்லாமே நான் திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் பிள்ளைங்க, என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கும் சகோதர சகோதரிகளும் நல்ல வளமோடும் பணத்தோடும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை நல்ல அருள வேண்டும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம். நான் இன்னும்